தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இன்று பொதுக்காலத்தின் நூற்றி ஓராவது வாரம் சனிக்கிழமை இரண்டாம் ஆண்டுக்குரிய வாசகங்களை பார்க்க இருக்கிறோம். அதில் வேளாங்கண்ணியில் உள்ள இன்றைய மைய கருத்து என்பது சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவராய். திருப்பலி நிறைவேற்றியவர் சூசை மாணிக்கம் பங்கு தந்தையர். அந்த மறைவுரை எப்பொழுதும் சூசை மாணிக்கம் ஃபாதர் பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நம்பிக்கை இல்லாதவர் நம்பிக்கைக்குரிய செயலை குறித்து மறைவுரையாற்றினார். அதில் என்ன நம்பிக்கை இல்லாத செயல் என்றால், சிறியவற்றில் நம்பிக்கைக்குரியவராய் என்ற தலைப்பு இருக்கிறது. ஆனால் சிறியவற்றில் நம்பிக்கை உடையவராய் என்ற தலைப்பாக மாற்றி வைத்து, என்னடா ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு என்று நீங்கள் கேட்பீர்கள். நம்பிக்கைக்குரியவர் என்பது வேறு, நம்பிக்கை உடையவர் என்பது நம்பிக்கை உடையவர் என்பது வேறு. நம்பிக்கைக்குரியவர், அதை நான் ஆங்கிலத்தில் வாசித்து காட்டுகிறேன். அதன் பிறகுதான் நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு நான் சொல்லுவது உங்களுக்கு விஷயம் புரியும். இது ஆங்கில மிசல், அதாவது இது ஆங்கில வாசக நூல். அதில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்று வாசிக்கிறேன். Reading from the Holy Gospel according to Luke sixteen chapter nine to fifteen. நான் தலைப்பு மட்டும் வாசிக்கிறேன், ஏன்னா முழுசை வாசிச்சா நேரம் வீணாகிவிடும். If you cannot be trusted with money, that tainted thing, who will trust you with genuine richness? பாருங்கள், ஏன் இது ஆங்கிலத்தில் வாசித்தேன் என்றால், being trusted அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அதாவது நம்பிக்கைக்குரியவர் என்றால் என்னை நான் என்னை கடவுள் நம்பலாமா என்பது வேறு, நான் ஒரு நம்பிக்கையை நம்பலாமா என்பது வேறு. தலைகீழாக மாற்றிவிட்டார். இன்றைய கருத்தையே சூசை மாணிக்கம் ஃபாதர் அவர்கள் தலைகீழாக மாற்றிவிட்டார்கள். தலைகீழாக மாற்றியனா மாற்றியதால் என்ன விளைவு வந்தது என்று பார்த்தால், தினம் ஒரு வழிகாட்டு, தினம் ஒரு வழியை சுட்டி காட்டுவது போல் இருக்கிறது. நாம் விண்ணகத்திற்கு, அதாவது கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அனைவருக்கும் தெரிந்த மாபெரும் உண்மை. ஆனால் இவர் தினமும் ஒரு வழியை காட்டுகிறார். அதில் இன்று சிறியவற்றில் நீங்கள் நம்பிக்கை வைத்தால் விண்ணகத்திற்கு சென்று விடலாம் என்று சிறியவற்றில் நம்பிக்கை வைக்கும்படி அழைப்பு விடுக்கிறார். அதுல உருவகமாக உள்ளதையெல்லாம் உண்மைகளாக காட்டுகிறார். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் தீர்ப்பு நாளை உருவகமாக சொல்லியிருப்பார் இயேசு. அது உண்மையில் அது போன்று நடப்ப நிகழ்ச்சி அல்ல. எல்லாரையும் வலது பக்கத்துல நிப்பாட்டுறது, இடது பக்கத்துல நிப்பாட்டுறது, நீ சிறியவற்றில் எனக்கு வந்து நீ வந்து ஜெயில இருந்த வந்து பார்த்த, தண்ணி கொடுத்த, சாப்பாடு கொடுத்த, உடை கொடுத்த, இதெல்லாம் உருவகம். ஆடுகள் என்ன நாமெல்லாம் ஆடா, செம்மறிகள்னா நாமெல்லாம் செம்மறியா? மனிதர்கள் மனிதர்களுக்கான உருவகம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று அவர்களுடைய செயல்களுக்கும் உருவகங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னத்தை உருவகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது? நற்கருணை ஆண்டவரை தான். வேற வழி இல்லை, ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நானே வழி என்று யோவான் பத்தில் சொல்கிறார் அல்லவா? அந்த வழி நற்கருணை ஆண்டவர் மட்டும்தான், மட்டும்தான், மட்டும்தான். நீங்கள் தினமும் ஒரு வழியை காட்டாதீர்கள். சிறியவற்றில் நம்பிக்கை வைத்தால் மோட்சத்துக்கு போலாம் என்று சொல்கிறார். சிறியவற்றில் நாம் நம்பிக்கை அடைய வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட வசனங்கள் அல்ல இன்றைய வசனம். இன்றைய வசனம் என்பது சிறியவற்றில் நான் நம்பிக்கைக்குரியவனாக கடவுளுக்கு தென்பட்டால் கடவுள் என்னை பெரியவற்றில் நம்பி என்னை அவர் குடும்பத்தில் சேர்த்துக் கொள்வார். இதுதான் இன்றைய வசனத்தின் மைய கருத்து. இவ்வளவு சிம்பிள். இதை இதை எடுத்துட்டு வரல. இந்த திறவுகோல் எது? கடவுளின் குடும்பம் என்ற திறவுகோல் இல்லை, அதை தாங்கும் அந்த நற்கருணை ஆண்டவர் இல்லை, எதுவுமே இல்லை அந்த மறைவுரையில். அப்ப எங்க போகிறது அந்த மறைவுரை? காஸ்பிள் ஆஃப் பிராஸ்பர், செழுமையை நோக்கி போகிறது. வளமை நற்செய்தி என்று சொல்கிறோம். அந்த வளமை நற்செய்தியை போதிப்பதற்காக வேளாங்கண்ணியில் பங்கு தந்தை என்ற ஒரு பதவி தேவையா? யோசித்து பாருங்கள். அதனால்தான் மறையுரையே வேண்டாம், வார நாட்களில் மறையுரையே வேண்டாம். இவர்கள் போன்றவர்கள் துர்மாரித்தனமாக எதிர்மறையாக வழி நடத்துகிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல, என்ன இது எதிர்மறை, என்ன பெருசா தப்பு சொல்லிட்டாரு, நல்லதானே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் நல்லது சொல்றது வந்து கடவுளுடைய நோக்கம் அல்ல. நல்லது சொல்றதுக்கு நிறைய அறநெறியாளர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு இதுல பள்ளியிலும் ஒவ்வொரு கல்லூரியிலும் யாராவது ஒரு வாத்தியாராவது நல்லது போதிக்கக்கூடிய வாத்தியாராக தான் இருக்கும். யாராவது ஒரு ஆசிரியையாவது நல்லதை போதிக்கக்கூடிய திறமை படைத்தவராக தான் இருக்கும். அதனால் அதற்கு ஆசிரியர் பதவி போதும், பங்கு தந்தை பதவி தேவையில்லை. அதுவும் இந்த மறை மாவட்டத்திலேயே இருக்கிறதுலே பெரிய பங்காக இருக்கு, வேளாண்மையாக இருக்கணும். ஆனா உண்மை என்ன, பெரிய பங்கு என்பது வேளாண்மை தான். அங்கேதான் தினமும் லட்சக்கணக்கான மக்களுக்கு உங்கள் செய்தி போய் சேருகிறது. எனவே வருமானத்தின் அடிப்படையில் வேண்டுமானால், அதாவது உறுப்பினர்கள் அடிப்படையில் வேண்டுமானால் பேராலய பங்கு பெரிதாக இருக்கலாம். ஆனால் வருமான அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் ஈடுபாடு அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் எத்தனை நபர்கள் அந்த திருப்பலியில் ஈடுபடுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுதும் வேளாங்கண்ணி தான் இருக்கிறதிலேயே பெரிய பங்காக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்திய அளவில் கூட இது மிகப்பெரிய பங்கு என்ற நிலையை கூட அடையலாம். கோவாலாம் இவ்வளவு பெருசா வருதான்னு தெரியல, இவ்வளவு கூட்டம். ஆனால் இத்தனை நபர்கள் டிவியில் பூச காண்றாங்க. எதனால? அந்த மாதா மேல உள்ள ஒரு பக்தியினால. இன்று சனிக்கிழமை, சனிக்கிழமை சனிக்கிழமை அவர் எடுத்துக்கொள்கிறார். ஏன் பேரும் போலும் சனிக்கிழமை அன்னைக்கு மாதா நாள் அன்னைக்கு நான் வைக்கணும், என் பேர் எல்லாரும் தெரியணும்.
மாதா பத்தி யாராச்சும் மறைவுரை கொடுக்கறவங்க வச்சா நல்லா இருக்கும்ல. மாதாவையும் தெரியல, நற்கருணையும் தெரியல, மறைவுரையாற்ற வருகிறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப நான் ஒரு இது சொல்ற வழக்க உரை சொல்றேன்னு வச்சுங்க. இயேசு மேற்கோள் காட்டியிருக்கிறார். என்ன மேற்கோள் காட்டுகிறேன் என்றால், மக்தலேன் மரியாள் என்ற ஒரு விபச்சாரி அந்த இயேசுவோடு ஒரு நல்லுறவில் இருக்கிறார், ஒரு சீடராக இருக்கிறார், புனிதர் கூட, புனிதர் என்ற பட்டம் கூட பெற்றிருக்கிறார் நினைக்கிறேன். அவருக்கு ஒரு ஆலயம் கூட இருக்கிறது. அந்த மகதலேன் மரியாள் விபச்சாரியாக இருந்த ஒரு ஒரு பெண் அந்த புனிதராக மாறிவிட்டார் என்ற ஒரு காரணத்தை காட்டி அதற்கான மேற்கோள்கள் இது வந்து கடவுள் இதை பார்க்கவில்லை, இந்த பாவத்தை பார்க்கவில்லை, அவர் வேற ஒரு செயலை பார்க்கிறார் என்று இயேசு சொல்லக்கூடிய அந்த வாசனங்களை எல்லாம் மேற்கோளாக காட்டி, நீங்கள் விபச்சாரம் செய்தால் மோட்சத்துக்கு போய்விடலாம் என்று நான் விளக்க உரை தந்தேன் என்றால் என்னை அனுமதிப்பார்களா திருச்சபையில்? யோசித்து பாருங்கள். அது எவ்வளவு துர்மாதிரியான விஷயம். விபச்சாரம் செய்வது மோட்சத்திற்கு போவதற்கான வழி என்று நான் போதித்தேன் என்றால், என்று வழக்க உரை தந்தேன் என்றால், என்னுடைய வழக்க உரைகள் தடை செய்யப்பட வேண்டுமா இல்லையா? யோசித்து பாருங்க. அதை விட பெரிய குற்றத்தை அவர்கள் செய்தார். எந்த செயலெல்லாம் நம்மை வந்து மோட்சத்துக்கு அழைத்து செல்லாதோ, எந்த செயலெல்லாம் கடவுளின் குடும்பத்தில் சேர்ப்பதற்கு உதவாத செயலாக இருக்குமோ அந்த செயலெல்லாம் வழி என்று காட்டி இன்று மறைவுரை கொடுக்கிறார். கடமைக்கு தான் எல்லாரும் பார்க்கிறார்கள். அதனால் அவர்கள் நம்பிக்கை மாறாத நிலையில் ஓரளவு இருக்கிறார்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன எடுத்துக்கொள்ளலாம்னா, அங்க வந்திருக்க எல்லாருமே வந்து திருப்பலிக்கான வந்திருக்கிறதுல ஒருத்தர் கூட வந்து நற்கருணை நம்பி வந்தவராக இருப்பார் என்பது சந்தேகம்தான். அதாவது சிலுவை நற்செய்தியை நம்பி வந்தார்களா என்பது சந்தேகம்தான். அவர்கள் அனைவருமே அந்த வளமை நற்செய்தியை தேடி வந்தவர்கள் தான். அதனால் வளமைக்கு வளமை ஒத்து போவதால் அவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதில்லை. ஆனால் உட்கருத்து என்ன என்றால் நேர்மாறான ஒரு வழியை காட்டுகிறார். நற்கருணையே தேவையில்லை, நீங்கள் சிறு சிறு நேசம் காட்டினால் போதும், விண்ணரசில் சென்று விடலாம் என்று அவர் கொடுக்கும் அந்த மறைவுரை என்பது ஒரு முற்றிலும் முரண்பட்ட மறைவுரை. அதனால் நாம் இதை சற்று ஒழுங்காக பார்க்க வேண்டும். இன்றைய வாசகங்கள் என்னன்னா, முதல் வாசகம், எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று பவுலடியார் கூறுகிறார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து. அப்ப பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து அவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், எப்படி நாம் சோதனையில் வெற்றி பெறுவது, சோதனையில் வெற்றி பெறுவதற்கு நமக்கு கடவுள் உதவி செய்வார்.
என் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய், கிறிஸ்து இயேசு என்று பவுல் சொன்னால் நாம் எப்பொழுதும் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் என்றால், நற்கருணை ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவின் வழியாக தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். சரியா? அதனால் நாம் கடவுளை நம்பி வாழ்ந்தோம் என்றால் கடவுள் அவருடைய அந்த ஒப்பற்ற செல்வம் என்ற அந்த உண்மையான செல்வம், உண்மையான அந்த விண்ணக செல்வத்தை கொண்டு நம்முடைய எந்த குறைபாடையும் சரி செய்யக்கூடிய அளவுக்கு அவருக்கு வல்லமை, பலம், வல்லமை உண்டு. எனவே நாம் இவற்றையெல்லாம் கண்டு மனக்கலக்கம் கொள்ளக்கூடாது என்று சோதனைகள், மனிதனுக்கு வரக்கூடிய துன்ப துயரங்கள், சிலுவைகள் குறித்து இங்கே சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்று வாசித்து பார்த்துவிடுவோம். என்னை பற்றிய அக்கறை இப்பொழுதாவது மீண்டும் உங்களிடையே எழுந்து எழுந்தது கண்டு ஆண்டவர் அருளால் நான் பெரிதும் மகிழ் மகிழ்கிறேன். நீங்கள் என்னை பற்றி அக்கறை கொண்டிருந்தீர்கள் என்பதை உண்மைதான். ஆனால் அதை காட்டிக்கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவில்லை. எனக்கு ஏதோ குறைவாய் இருக்கிறது இருப்பதால் இவ்வாறு சொல்கிறேன் என நினைக்க வேண்டாம். ஏனெனில் என் நிலையிலும் மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொண்டுள்ளேன். பாருங்க, நமக்கு இதுதான் தேவை. என்ன தேவைன்னா, என் நிலையிலும் மன நிறைவோடு இருக்க வேண்டும். நாம் தேடி அலையக்கூடாது. எதை தேடி? இந்த சின்ன சின்ன ஆஹ் சிற்றின்பங்கள் என்று சொல்கிறோம். சின்ன சின்ன இன்பங்களை தேடி நாம் அலையக்கூடாது. நமக்கு அதெல்லாம் கிடைக்காது. யாருக்கு கிடைக்காது? நமக்குன்னு சொல்லல, எல்லாரும் கோச்சிக்காதீங்க. உண்மையிலேயே நாம் கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்ற நம்பிக்கையுடையவர்களாக வாழ்ந்தோம் என்றால் நமக்கு இதெல்லாம் கிடைக்காது. அதுதான் நமக்கு சோதனை. பவுல் அடியாருக்கே கிடைக்கல, அவரை விட நாம் பெரும் புனிதரா சொல்லுங்க? பவுல் அடியாரை விட நாம் பெரும் புனிதராய் இருந்தால் எனக்கு அவரை விட அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு புனித நிலையை அடைகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு சோதனை நிலை தான் வரும். அந்த சோதனையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் என்ன சொல்கிறார் என்றால், என் நிலையிலும், அதாவது எந்த விதமான சோதனை நிலையிலும் மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். எனக்கு வறுமையிலும் வாழ தெரியும், வாழ்ந்திருக்கிறார். வறுமையில் வறுமை அவருக்கும் உண்டு. நமக்கு மட்டும்தான் வறுமை என்று நினைக்காதீர்கள். ஆனால் நாமும் வறுமையில் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். வறுமை. அடுத்தது வளமையிலும் வாழ தெரிய வேண்டும். வளமை நற்செய்தி என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த வளமையான நிலை நமக்கு கொடுக்கப்பட்டாலும் சோதனையாக பார்த்தோம். வளமை கொடுத்ததும் பிஜேபி சகோதரர்கள் எப்படி நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையை உதறி தள்ளிவிட்டு வெவ்வேறு தனித்தனி சபைகள் தொடங்கினார்கள் என்று பார்த்திருக்கிறோம். அதற்கான ஆதாரங்கள் நம் நாட்டில் நிறைய இருக்கின்றன. ஈஞ்சம்பாக்கம் சென்றால் ஒரு சகோதரர் தனக்கென்று ஒரு ஆலயத்தை அமைத்து தானே கடவுள் என்று அங்கே ஆலய பீட ஆலய பீடத்தில் அமர்ந்து கொண்டு வாரத்துக்கு ஒரு நாளோ மாதத்துக்கு ஒரு நாளோ ஏதோ வழிபாடு முறையெல்லாம் நடக்கிறது என்று நினைக்கிறேன். ஒரு புறா மேல போட்டு அமைதி கோயில போட்டு ஒரு ஆலயமே கட்டி வைத்திருக்கிறார் தன்னை கடவுள் என்று சொல்லிக்கொண்டு. இன்னொருத்தர் என்ன செய்கிறார்? தன்னை கர்தினால் என்று சொல்லிக்கொண்டு ஒரு தனி சபையை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். அதற்கு முன்பு இவர்களெல்லாம் யார்? வளமை பெறுவதற்கு முன்பு வறுமையில் வாடிய பொழுது இவர்களெல்லாம் சிறந்த மாதா பக்தர்கள். எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய சிறந்த மாதா பக்தர்கள் என்றால், தமிழகம் சார்பாக, அதை இந்தியாவின் சார்பாக என்று கூட சொல்லலாம், இந்தியாவின் சார்பாக வேளாங்கண்ணி மாதாவுடைய சிலையை சுருவத்தை அமெரிக்காவில் சென்று வெள்ளை மாளிகை என்று நினைக்கிறேன், அங்கே வைப்பதற்கு பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் சிறந்த மாதா பக்தர் என்ற ஒரு முறையில். அதன் பிறகு அதன் முன்பு ஒரு காலத்தில் நம் நாட்டில் இரண்டாம் ஜான் பால் திருத்தந்தை அவர்கள், புனித இரண்டாம் புனித இரண்டாம் ஜான் பால் திருத்தந்தை அவர் வருகிறார். மெரினா கடற்கரையில் கூட்டம் நடக்கிறது. அப்பொழுது சென்னை வாசிகளின் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த இரண்டாம் ஜான் பால் அவர்களின் அருகில் அமரக்கூடிய, அவர்களோடு சேர்ந்து அந்த மேடையில் அமரக்கூடிய பாக்கியம் பெற்றவராகவும், அந்த இரண்டாம் புனித இரண்டாம் ஜான் பால் அவர்களை வரவேற்கும் தகுதி பெற்றவராகவும், அவருடைய கைகளை மண்டிட்டு முத்தமிடக்கூடிய பாக்கியம் பெற்றவராகவும் அவர் அழைக்கப்பட்டார். எப்பொழுது என்றால், அந்த வறுமைக்கும் வளமைக்கும் இடையே இருந்த ஒரு காலகட்டம். இவ்வளவு பாக்கியங்களை பெற்றுவிட்ட அவர்கள் அதை விட பெரிய வளமை பெற்றதும் கடவுளுக்கு எதிராக தங்களையே கடவுள் என்று அழைத்துக் கொள்ளவும், திருச்சபைக்கு எதிராக தங்களையே கர்தினால்கள் என்று அழைத்துக் கொள்ளவும் கூடிய அளவுக்கு நம்பிக்கை இழந்து கடவுளுக்கு எதிராக செயல்பட்டக்கூடிய செயல்படக்கூடியவர்களாக மாறினார்கள் என்று பார்க்கிறோம்.